ஓம் சாய்ராம். கபர்டே டய்ரி ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. கபர்தே புறப்பாடு முயற்சி. பாபா அனுமதி இல்லை. நான் எழுந்து காக்கட் ஆரத்தியில் பங்கேற்றேன். நான் வீடு திரும்புவதற்கு அனுமதியை இன்று பெறுவேன் என்று மாதவ்ராவ் தேஷ்பாண்டே கூறினார். எனவே நான் அவருடனும் பாம்பன் யோகன்கருடனும் சாயிபாபாவை காண காலை ஏழு முப்பது மணிக்கு சென்றோம். மீண்டும் மாலை நேரத்தில் வந்து பார்க்கும்படி சாயிபாபா எங்களிடம் கூறினார். எனவே நாங்கள் திரும்பி வந்து அன்றாட நடைமுறைகளை துவங்கினோம். நானும் நானும் உபாசினி பாபு சாஹிப் ஜோக்கும் பஞ்சதக்ஷி படித்தோம். சாயிபாபா வெளியே செல்வதை கண்டோம். மதிய ஆரத்தியில் பங்கேற்றோம். பிரம்மானந்த பாயி ஒரு ஆரத்தி பாடலும் சில பதங்களும் படித்தார். பாபு சாஹிப் ஜோக் இன்று கோபர்காமுக்கு தமது பென்ஷனை பெறுவதற்காக சென்றார். எனவே ஆரத்தி சீக்கிரம் மு முடிக்கப்பட்டது. மதிய உணவுக்கு பின் நானும் பாமன் கோ கோன்கரும் மசூதிக்கு சென்றோம். காக்கா சாஹிப் தீக்ஷித் அங்கிருந்தார். சாயிபாபா நாங்கள் நாளை கிளம்பலாம் என்று கூறினார். மாதவ்ராவ் தேஷ்பாண்டேயும் அங்கு வந்தார். சாயின் சாஹிப் தாம் நீண்ட நாளாக கருதி கருதி பார்த்து கொண்டிருப்பதாகவும் இரவும் பகலும் யோசனை செய்து கொண்டிருப்பதாகவும் கூறினார். அனைவருமே திருடர்கள்தாம். எனினும் அவர்களுடன் பழ பழக வேண்டியுள்ளது. அவர்கள் முன்னேற்றத்திற்கு அல்லது அவர்களை அகற்றி விடுவதற்காக நாம் கடவுளிடம் இரவும் பகலும் பிரார்த்திப்பதாகினும் ஆயினும் கடவுள் தாமதப்படுத்துகிறார் மற்றும் வெளிப்படையாக என்னுடைய இந்த மனோபாவத்திற்கு அவர் அங்கீகாரம் அளிக்கவில்லை. எனது பிரார்த்தனைக்கு செவி சாய்க்கவும் இல்லை. தாம் ஒரு ஒரு மாத ஒரு மாதங்கள் பொறுத்து பார்க்க போவதாகவும் கூறினார். ஆயின் இருப்பவர்களிடமிருந்தாவது அல்லது இறந்தவர்களிடமிருந்ததா இருந்தாவது தாம் பிரார்த்தனை செய்து கோரியவைகளை தாம் பெறுவேன் என்று கூறினார். தாம் தேலிக்கோ வாணிக்கோ செல்ல போவதில்லை என்றும் இதற்காக ஒருபோதும் கெஞ்சப் போவதில்லை என்றும் கூறினார். மக்கள் நல்லவர்களாகவோ பக்தியுடையவர்களாகவோ இருக்கவில்லை. அவர்கள் தமது மன மனங்களில் தெளிவடைய தெளிவடையாதவர்களாக இருக்கிறார்கள் என் என்பன போன்றவைகள் சொன்னார். மேலும் அவர் கூறினார், சில நண்பர்கள் ஒன்றாக கூடுவார்கள். தெய்வீக ஞானத்தை குறித்து பேசுவார்கள். அமர்ந்து தியானிப்பார்கள். அவர் சில ஆயிரம் ரூபாய்களை குறிப்பிட்டார். ஆனால் எந்த சம்பந்தத்தில் இது குறித்து சொன்னார் என்பது என் நினைவில் இல்லை. நான் இதன் பின் திரும்பினேன். தீக்ஷித் ராமாயண புராணம் நடைபெற்றது. தமது உலாவுக்கு சாயிபாபா வெளியே வரும் போது அவரை காண்பதற்காக நாங்கள் சென்றோம். அவர் சந்தோஷமான மனோபாவத்தில் இருந்தார். திரு ராஜாராம் பந்த் தீக்ஷ தீக்ஷத் இன்று சான்வாவுக்கு கிளம்பிச் சென்று விட்டார். உபாசினி சாஸ்திரியின் மனைவி இறந்து விட்டார். இந்த துக்ககரமான செய்தி கடிதம் மூலம் தெரிய வந்தது. நான் தீக்ஷித் மாதவ்ராவ் உபாசினியிடம் சென்று வருத்தம் தெரிவித்து அவரை வாதாவுக்கு அழைத்து வந்தோம். எனது புறப்பாடு குறித்து பக்கீர் பாபா கேட்டது போல தோன்றுகிறது. சாயிபாபா நான் அடுத்த நாள் புறப்படலாம் என்று என்னிடம் கூறியதாக அவரிடம் கூறினாராம். எனது மனைவி எனது பயணத்தை குறித்து கேட்டபோது நான் அவரிடம் தனிப்பட்ட முறையில் அனுமதி கேட்கவில்லை என்றும் எனவே இது குறித்து தாம் ஏதும் சொல்லப் போவதில்லை என கூறினார். இதற்கு பிறகு உடனே நான் அங்கு போக நேரிட்டது. தாத்தா பாட்டிலிடமிருந்து ஐநூறு ரூபாய் வாங்கி கொள் கொள்ளாமலும் இருநூறு ரூபாய் வேறொருவரிடமிருந்து பெற்று கொள்ளாமலும் அவைகளை தமக்கு அளிக்காமலும் நான் கிளம்பிவிட முடியாது என்று கூறினார். கோபர்கானிலிருந்து பாபு சாஹிப் ஜோக் திரும்பி வர வேண்டியிருந்ததாலும் இரவு வாதா ஆரத்தி சற்று தாமதமாகியது. பரமானந்த பாயியும் சிவானந்தும் சிவானந்தும் சாஸ்திரியும் பஜனை செய்தனர். அங்ஙனமே பீஷ்மாவும். ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.